ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பொருட்கள் வந்து நான் நம்ம வீட்டுக்காக வாங்கியிருந்தேன். இது எல்லாமே எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா டி நகர் சரவணா ஸ்டோரில் தான். இதுவுமே வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. எதுவுமே வந்து வீடியோ போடவே இல்லை நான். இந்த ரெண்டு நம்ம டேபிளில் வைக்கிறதுக்காக கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீங்கான் ஐட்டம்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் தான். இதில் வந்து மூணு பிளேட் இருக்குது. டீ அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரேட்டு வந்து ஒர்த்தபிளாக இருந்துச்சு. அதனால இந்த பிளேட்டு குழம்பு பொரியெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இதுவுமே வந்து ஒரு இது வாங்கியிருந்தோம். இது வந்து இதுவும் நைன்டி நைன் தான். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பவுலு. இதுவுமே வந்து லிட்டோட நமக்கு வருது. இதுவுமே நைன்டி நைன் தான். இது வந்து சூப்பராக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைஞ்சிக்கலாம், இல்லை வந்து கிரேவி அதெல்லாம் பண்ணுறோன்னா சூப்பராக வந்து இதை போட்டு வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு செராமிக்கு சூப்பராக இருக்குது. நல்லா அகலமாக இருக்குது, எல்லாத்துக்கும் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு ஒரு கிச்சன் ரேக் தான் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். கபோர்டு அப்புறம் அந்த கிச்சனோட கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி. ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். இன்னும் ஓப்பனே பண்ணல. ஆனால் இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு பண்ணவே முடியல. அடுத்து வந்துட்டு மேட், இது நைன்டி ஃபைவ் ருபீஸு காட்டன். அப்புறம் கிச்சனுக்கு ரெண்டு மேட் வாங்கிட்டு வந்தேன். அது வந்துட்டு ஒன் செவன்ட்டி என்னமோ ரேட்டு. அது சூப்பராக இருக்குது. அது பொங்கல் டைம் யூஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீ. ரொம்ப க்யூட்டாக நம்ம ஏதாவது ரெடி ரெடி பண்ணுறோன்னா அது வந்து சர்விங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. பனானா லீஃபோடு இருந்துச்சு, அதனால தான் இது வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு இதுக்கான லிட்டு. அடுத்து இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு இந்த பவுல். இதில் வந்து நம்ம ஏதாவது மிக்சிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம சாப்பாடு குழம்பு எல்லாமே வந்து இதில் போட்டு வைக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. எயிட்டி டூ ருபீஸ் தான். சூப்பரான ப்ராடக்ட் எல்லாமே. இதுவுமே எயிட்டி டூ தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லலாம் இதோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒன்றே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி வரும். நான் எப்பயாவது வந்து இந்த மாதிரி டி நகர் போகணுன்னா அங்கேருந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவேன். அப்புறம் மக்கு ஆல்ரெடி ரெண்டு மூணு மக்கு யூஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது டுவெண்ட்டி த்ரீ ருபீஸு. இங்கே ஃபிஃப்டி ருபீஸ் ஒன் ஒரு மக்கு. அப்புறம் இது வந்துட்டு கிச்சன் அந்த சிங்கை க்ளீன் பண்ணுவோம்ல, இதுவும் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் தான். இது எல்லாமே அங்கே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. அப்புறம் பாத்ரூம் க்ளீனு க்ளீன் பண்ணுறது எயிட்டி ஃபோர் ருபீஸ் தான். இங்கே வந்து two fifty two hundred something அந்த மாதிரி வரும். இன்னுமே கொஞ்சம் ஒரு சில ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் கிச்சன் டவலு, அப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு இது வந்து ஒன் not one. இது வந்து காப்பர், அதனால ரேட் கொஞ்சம் கூட. இது வந்துட்டு இது வந்து அந்த பித்தளை தட்டு. இது வந்து எதுக்காகனா நம்ம பால்ல வைக்கிறோம்ல, அதுக்கு கீழே பிளேட் மாதிரி. இது மாதிரி மூணு பிளேட் வாங்கினேன். இன்னொரு பிளேட் எங்க இருக்குன்னே தெரியல. இது எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் தான். எங்கள் ஊர்லலாம் சரியான ரேட்டு. அங்கே வந்து இது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லா ஐட்டமும் கம்மியாக இருக்குது. மேட்லாம் சூப்பராக வாங்கலாம். இங்கெல்லாம் மேட் வந்து டூ ஃபிஃப்டி குறைஞ்சது வந்து மேட் இந்த மாதிரி மேட்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் கிச்சனில் வந்து ஒரு மேட் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த மேட் வந்து கிச்சனுக்கு வாங்கினது. இதுவும் வந்து ஒன் சிக்ஸ்டி த்ரீ சம்திங் ஏதோ தான். இது எல்லா பொருளுமே தான் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வந்து இவ்வளோ சீப்பான ப்ரைஸ்க்கு வேணும்னா சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கிக்கோங்க. பார்த்தீங்களா, எயிட்டி டூ ருபீஸ் தான். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இந்த ரெண்டு கலரும் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லி வாங்கிட்டேன். அப்புறம் இந்த சோப்பு டப்பா பாருங்களேன், ரேட் எங்கன்னு தெரியல. ஆ சிக்ஸ்டி செவன் தான். ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இது வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஒன் டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி வரும். அதனால் எப்பயாவது தான் எப்பயாவது போவோம். அப்போ போனால் இந்த மாதிரி வந்து எதெல்லாம் வந்து தேவையோ அது எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். அப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்கினேன். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஒரு சிலது மறந்துட்டேன். எங்கெங்கே எது எது வச்சேனே தெரியல. ஓகேவா? இந்த பவுல்லாம் வந்து செம்ம ஒர்த்து. எயிட்டி ஃபோர், இந்த நைன்டி ஃபைவ். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஹார்ட்டினும் கொடுங்க. ஓகேவா? ஏன்னா எங்கள் ஏரியா பக்கம்லாம் இது வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் எயிட்டி டூக்கெலாம் தரவே மாட்டாங்க. One fifty two hundred something அந்த மாதிரி இருக்கும். வேணும்னா யாராவது டி நகர் போகிறீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸில் தான் வந்து நான் எப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரவணா ஸ்டோர்ஸில் தான் பண்ணுவேன். ஏன்னா அங்கே தான் வந்து ரீசனபிளாகவும் இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அங்கேருந்து வாங்கிக்கோங்க. பாய்.